ஆ கண்ணை மூடினா கண்ணை என்னையே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஆ கண்ணை மூடினா கண்ணை தான் மூடணும், சரியா? ஏக்கா கண்ணை மூடுக்கா. ஆ அன்புள்ள ஏசப்பா, இந்த மாலை வேளையிலே சிறு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய சமூகத்திலே
அன்புள்ள ஏசப்பா, இந்த மாலை வேளையிலே சிறு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய சமூகத்திலே
சண்டே ஸ்கூலுக்காக வந்திருக்கிறோம்.
சண்டே ஸ்கூலுக்காக வந்திருக்கிறோம்.
ஏசப்பா, எங்களை எல்லாரையும் உம்முடைய கரத்தால எங்களை தொட்டு ஆசீர்வதிங்க.
ஏசப்பா, எங்க எல்லாரையும் உம்முடைய கரத்தால எங்களை தொட்டு ஆசீர்வதிங்க.
எங்க எல்லாரையும் உம்முடைய அன்பால அரவணைத்து கொள்ளுங்க.
எங்க எல்லாரையும் உம்முடைய அன்பால அரவணைத்து கொள்ளுங்க.
ஏசப்பா, இந்த இடத்துல சொல்லப்படுகிற உம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்கள் இருதயத்திற்குள்
ஏசப்பா, இந்த இடத்துல சொல்லப்படுகிற உம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்கள் இருதயத்திற்குள் பதித்து வைக்க, ஞாபகத்தில் வைக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க.
பதித்து வைக்க, ஞாபகத்தில் வைக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் விவேகத்தையும் ஒழுங்கையும் ஒழுக்கத்தையும் எங்களுக்கு கொடுங்க.
எங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் விவேகத்தையும் ஒழுங்கத்தையும் ஒழுக்கத்தையும் எங்களுக்கு கொடுங்க.
நாங்கள் நல்லபடியாக வாழ, ஒற்றுமையோடு வாழ
நாங்கள் நல்லபடியாக வாழ, ஒற்றுமையோடு வாழ
எங்களுக்கு உதவி செய்யுங்க.
எங்களுக்கு உதவி செய்யுங்க.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆ கரெக்டாக சொல்லிட்டீங்களே, ஆமேன்னு. வெரி குட், ஜோரா கைதட்டுங்க. சரி, நாம எந்த இடத்துல இருந்தாலும் எந்த வேலையில இருந்தாலும் நாம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணுமா? நல்ல பிள்ளைகளா இருக்கணும், சரியா? நீ தான்டா சொல்ற, கை கொடு. ஆனா முதல்ல சண்டை போடுறவன் நீயா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். சண்டை போடுவியா? ஆமாவா? டேய், இங்க வந்தாக்க அண்ணன் என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்? சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், நல்ல பிள்ளைகளா இருக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க என்னடான்னா இங்க இங்க மட்டும் வந்துட்டு நல்ல பிள்ளைகளா இருந்துட்டு வெளியில போய் போகும்போது எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சண்டை போடுறீங்க.
நான்லாம் சண்டை போட மாட்டேன்.
சண்டை போட மாட்டீங்களா? சரி, வெரி குட்.
அப்பா சொல்றாங்க
இங்க பாருங்கப்பா, இந்த இடத்துல நீங்க எப்படி இருக்கிறீங்களோ, இங்க பாருங்க, என்ன பாருங்க, இந்த இடத்துல அண்ணன் சொல்ற மாதிரி நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அதே போலதான் நீங்க வெளியில என்ன பண்ணணும், இருக்கணும், சரிங்களா? இந்த இடத்துல நான் சண்டை போடக்கூடாதுன்னு சொன்னேன்னா நீங்க என்ன பண்ணணும்? வெளியில போனாலும் சண்டை போடக்கூடாது, சரிங்களா? கெட்ட வார்த்தை பேசக்கூடாது.
உள்ள போனா உள்ள போனாலும் சண்டை போடக்கூடாது.
எங்க உள்ள போனா? வீட்டுக்குள்ள போனாலும் அமைதியா இருக்கணும். நீங்க இருக்கிற இடமே தெரியக்கூடாது, சரியா? ஆ சண்டை போடுறதுக்குலாம் வெளியில வரக்கூடாது, ஆ கத்துறதுக்குலாம் வெளியில வரக்கூடாது, பொய் பேசுறதுக்கெல்லாம் நீங்க முன்னாடிலாம் நிக்க கூடாது. நீங்களாம் யாருடைய பிள்ளைகள்?
இயேசு
ஏசப்பாவுடைய பிள்ளைகள்லாம் ஒரு தனித்துவமா இருக்கணும். எப்படி இருக்கணுமா?
தனித்துவமா இருக்கணும், சரிங்களா? உங்களை போல யாருமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்க ஒரு எப்படி இருக்கணும்? ஏசப்பாவுடைய தன்மையின் பிள்ளைகளா இருக்கணும், சரிங்களா?
பிள்ளைங்களா
ஏசப்பா இங்க பூமியில வாழும் பொழுதெல்லாம் அவரு நல்ல பிள்ளையா வாழ்ந்தாரு. ஏசப்பா நமக்காக தானே இந்த பூமியில பிறந்தாரு. அவர் வளர்ற வரைக்கும் எப்படிதான் வாழ்ந்தாரு சொல்லுங்க? நல்ல பிள்ளைகளா வாழ்ந்தாரா இல்லையா? நல்ல பிள்ளையா வாழ்ந்தாரு. அதே போலதான் நாமளும் என்ன பண்ணோம்?
நல்ல பிள்ளையா.
நல்ல பிள்ளையா வாழணும், சரிங்களா? ஆ, வெரி குட். ஜோரா கை தட்டுங்க. சரி, வருஷம் பிறந்துருச்சு. இது எத்தனாவது வருஷம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா?
ஆறு ஆறு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா? தெரியுமா அதெல்லாம் உங்களுக்கு?
தேதி கூட தெரியும். திங்கள், செவ்வாய், புதன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துருச்சு. சரி, ஓகே. போன வருஷத்தை விட இந்த வருஷத்துல நீங்க என்னென்னலாம் நீங்க தீர்மானம் எடுத்திருக்கீங்க? நான் இப்படி இருக்கணும் இந்த வருஷத்துல இருந்து, நான் வந்து நல்ல பிள்ளையா இருக்கணும், நான் பொய் பேசாம இருக்கணும், எல்லாத்தையும் ஜாலியா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், யாரு கூடயும் சண்டை போடாம இருக்கணும் அப்படின்னு எத்தனை பேர் தீர்மானம் எடுத்திருக்கீங்க? வெரி குட், அப்படிதான் இருக்கணும். ஆனா அந்த தீர்மானத்தை அப்படியே விட்டுருவீங்களா? அதை என்ன பண்ணுவோம்? ஒவ்வொரு நாளும் ஃபாலோ பண்ணும், சரியா? ஓகே. அதுக்கு யாரு உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறா தெரியுமா?
ஏசப்பா.
ஏசப்பா உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு, சரியா? அப்போ நீங்க எடுக்கிற தீர்மானத்தை நீங்க யார்கிட்ட நீங்க சொல்லணும்?
ஏசப்பாட்ட.
ஏசப்பாட்ட சொல்லுங்க. ஏசப்பா, இந்த வருஷத்துல இருந்து நான் வந்து இனிமே தப்பு செய்ய மாட்டேன், தவறு செய்ய மாட்டேன், எனக்கு நீங்க தான் என்ன பண்ணணும், என் கூட இருக்கணும், எனக்கு நீங்க உதவி செய்யணும், எனக்கு உங்களுடைய கிருபையை கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்கணும். என்ன கேட்கணும்? ஏசப்பா உம்முடைய கிருபைய
ஏசப்பா, உன்னோட கிருபத்தை
கிருபையை எனக்கு கொடுங்க.
எனக்கு கொடுங்க, நான் இந்த வருஷத்துல இருந்து நல்ல பிள்ளையா இருக்கணும்ட்டு ஆசைப்படுறேன்.
நான் இந்த வருஷத்துலேருந்து நல்ல பிள்ளையா இருக்கணும்ட்டு ஆசைப்படுறேன்.
இன்னும் யாரு என்ன பண்ணக்கூடாது? சண்டை போடக்கூடாது, அப்புறம் கெட்ட பேச்சு பேசக்கூடாது, ஆ சண்டை, ஆ அப்புறம் இதெல்லாம் பண்ணவே கூடாது, சரிங்களா?
கெட்ட பத்தி கெட்ட பழக்கம் பண்ணக்கூடாது, பொய் பேச.
ஏசப்பாக்கு பிடிக்காத விஷயத்த நம்ம பண்ணவே கூடாது. நல்லதுதானே பாப்பா? ஏசப்பாக்கு பிடிக்காத விஷயத்த நம்ம பண்ணவே கூடாது. சரி, ஓகே. அடுத்து போன வாரம் முந்தின வாரம் அண்ணன் என்ன சொல்லி கொடுத்தேன் ஞாபகம் இருக்கா?
பாட்டு பாடுனீங்க, வசனம் சொல்லுங்க.
பாட்டு பாடினா வசனம் கொடுத்தேன், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பாப்பா நீ
வளர்த்துனா
ஒண்ணுதான். என்ன பாட்டு பாடின?
லாலா லாலா லா அந்த மாதிரி பாட்டு.
ஆ லா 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 அந்த பாட்டு தான். ஓகே, ஞாபகம் வந்துருச்சா? பாடிடலாமா?
ஆ
அந்த பாட்டு பாடிடலாமா? சரி, என்ன வசனம் சொன்னேன்? வசனம் ஞாபகம் இருக்கா? அந்த அக்கா ஏய் கைகுரா.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார்,
ஆ, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்.
பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்.
அப்புறம்
கர்த்தத்துவம் அவர் தோளின் மீது
ஆ, தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம்
அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
Very good. அது எதுல இருக்கு?
ஏசாயா ஒன்பது ஆறு.
அப்படி போடு. அடே அப்பா, அடே அப்பா, சூப்பர்ல. சரி, ஓகே. இப்போ இந்த பாட்டை பாடிடலாமா? இல்லை இந்த வசனம் சொல்றவங்களுக்கு அண்ணன் ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னா இல்லையா? எங்க சந்துரு
ஐரின்ட்டு இருக்கு, ஐரின்ட்டு இருக்கு பா, ஐரின்ட்டு இருக்குப்பா ப்ரைஸு.
ஏன் அங்க நிக்கிறாரு? ஆ இரு, வாட்டு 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 இருக்கு இருக்கு இருக்கட்டும், நோ ப்ராப்ளம்.
இரு இரு இரு.
சரி தம்பிகளா, அந்த அந்த ரெண்டு அக்காங்களுக்கும் வசனம் தெரியும். உங்களுக்கு தெரியுமா வசனம்? ஏய், சொன்னா தான்டா ப்ரைஸ் தருவேன்.
எனக்கெல்லாம் தெரியாது.
போன முந்தின வாரம் வந்தியா இல்லையா? வரவே இல்லையா? தம்பி நீ சொல்லுவில்லையா வசனம்? ஆ சரி, ஆனால் திக்காம சொல்லணும் சரியா? திக்காம சொல்லுவீங்களா வசனம்? சந்துரு ப்ரைஸ் இருக்குல்லப்பா? ஆ, முந்தின வாரம் சொல்லி கொடுத்த வசனத்தை இப்போ இந்த அக்காங்க வந்து சொல்ல போகிறாங்க சரியா? அக்கா நீங்கள் வாங்க. ஃபர்ஸ்ட் அக்கா யார் வர்றா? நீங்கள் வாங்க.
இந்த பிள்ளை, இந்த பிள்ளை,
இந்த பிள்ளைன்னு சொல்லக்கூடாது, அக்கான்னு சொல்லணும்.
நானே கொடுத்துட்றேன்.
இந்த அக்கா.
ஆ
சி
வாங்க.
அடா தம்பி,
கை கீழே.
நல்ல பேர் மறந்து போச்சா? இப்போ இந்த அக்கா ஞாபகப்படுத்தி விடுவாங்க பாரு. Ready? Ah ready, one two three start.
நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மீது உள்ளது.
Our
அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஏசாயா ஒன்பது ஆறு.
very good, very good, very good, super super super. வாங்க வாங்க, அக்காட்ட வாங்கிக்கோங்க. ஆ very good, super super. ஏக்கா வாங்க.
எனக்கு தெரியல எத்தனை இருக்குன்னு தெரியல. சீக்கிரம் சொன்னீங்கன்னா
பேர் இப்போதானே அக்கா ஞாபகப்படுத்தி விட்டாங்கல்ல.
எந்த பேர்ல மறந்து போச்சே?
ரெடி, ஒன், இருடா, ஒன் டூ த்ரீ சொல்ல. ஆ சொல்லுக்கா. ரெடி, ஒன் டூ.
அது தெரியும், அது பேர் அதிசயமானவர்.
எதுக்கா? எந்த பேரு? உன் பேரா? உன் பேர் தான் எல்லாருக்கும் தெரியும்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார்,
ஏ ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுமா.
ஆ,
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மீது இருக்கும்.
அவர் நாமம்
அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், நித்திய பிரபு, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிரபு, நித்திய பிதா, ஆலோ சமாதான பிரபு எனப்படும்.
அதிசயம், ஆலோஸ், வல்லமை, நித்திய பிதா, சமாதான ஆ எனப்படும்.
ஏசாயா ஒன்பது ஆறு.
ஆ very good, very good. ஜோரா கேட்டு திக்காம சொல்லணும். அக்காட்ட இதை வாங்கிக்க. இருங்க, கட் பண்ணு, கட் பண்ணு.
நான் சொல்றேன்.